ஸோ அதிகாரமற்றவர்களை திரட்டி அதிகாரப்படுத்துறதுங்கிறது வந்து அரசியலில் ஒரு வெற்றி பெற்ற ஒரு வியூகம். அதைத்தான் தமிழ் மண்ணில் சீமான் எடுக்கிறார். பல மாநிலங்களில் வெற்றி பெறக்கூடிய இந்த சமூக நீதி புரட்சி தமிழ் மண்ணிலையும் சீமான் தலைமையில ஒரு பெரிய புரட்சியா 2026 வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சீமானுக்கு உயரம்ங்கிறது என்னோட அசஸ்மெண்டையும் தாண்டி கொண்டு போயிடும். பீகார் ரிசல்ட் சீமானுக்கு பெரிய பூஸ்ட். தமிழ்நாட்டின் கன்ஷிராம், தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் சீமான் தான். சீமான் ஆர்கானிக்கான ஒரு கான்செப்டோட வளர்றாருங்கிற இன்னைக்கு பதிவுகள் எல்லாம் போட்டிருந்தார். சீமான் 6 பிராமணர்களுக்கு டிக்கெட் கொடுக்குறாங்கெல்லாம் உளவுத்துறை மூலமா தெரிஞ்ச பிறகு மைத்ரேயனுக்கு ரொம்ப காலத்துக்கு பிறகு ஸ்டாலின் வந்து கட்சிக்குள்ள பதவி கொடுத்தார். கவனிச்சிங்களா?
நிச்சயமா.
அப்போ சீமானோட அந்த அரசியல் இதுங்கிறது வெற்றி பெறுது, மக்கள் ஆதரவு பெறுதுங்கிறத இன்டெலிஜென்ஸ் வந்து ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட்டை கொடுக்குறான். உடனே மைத்ரேயனை சேர்க்கிறாரு. மைத்ரேயனுக்கு இன்னைக்கு கட்சிக்குள்ள பதவி கொடுக்குறாரு. நானும் பிராமணர்களுக்கு அவங்க தந்தை கலைஞர் மாதிரி எதிர் இல்லைங்கிற ஒரு அரசியலை அவர் உள்ளெடுக்கிறார். அரசியல் களத்துக்குள்ள அதை முன்னின்று நடத்துறது சீமான். அது இயல்பாட்டே சுயம்பா சைமல்டேனியஸா நாங்க ஒரு விழிப்புணர்வா பண்ணும்போது அவர் அரசியல் அதிகாரப்படுத்தல் விதமாட்டு சீமானும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது பெரிய வெற்றியை சீமானுக்கு கொடுக்கும். 2026 சீமானுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு வளையம் கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில இங்க தமிழ்நாட்டுக்குள்ள கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த அரசியல் சுச்சுவேஷனை சீமான் வந்து தெளிவா அசஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. ஸோ தமிழக இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் வெற்றியை கொடுத்த அந்த வீகம் சீமானுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு அரசியல் நிலைப்பாட்டை ஒரு கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில எடுத்தா அந்த அதிகாரம் தங்களுக்கு வேணுங்கிற ஏக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள், அதிகாரத்தால துன்புறுத்தலுக்கும் ஆளாகக்கூடிய மக்கள், அதிகாரத்தால பாதிக்கப்படக்கூடிய மக்கள் நாமளும் எம்பவர் ஆகணும்னு சொல்லும்போது அந்த வாக்குகளை வந்து சீமான் தலைமையில குவிக்கிறதற்கு பெரிய அளவிலான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுதான் இந்தியா முழுவதும் உள்ள எல்லா தேர்தல் ரிசல்ட்டும் சொல்லுது. அதே போல
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், பீகார் சட்டமன்ற தேர்தல் நேற்றைய தினம் முடிஞ்சுது. இதோட முடிவுகளை பார்க்கும்போது அரசியல் பிரதிநிதித்துவப்படுத்தாத இந்த ஜாதிகளை வந்து நிதிஷ்குமார் முன்னிலைப்படுத்துனது தான் இந்த வெற்றிக்கு காரணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாயிருக்கு. இங்கே தமிழகத்துல அதே அரசியல் பிரதிநிதித்துவப்படுத்தாத ஜாதிகளை வந்து சீமான் முன்னிலைப்படுத்துகிறாரு. தமிழகத்துல இது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா? சீமானுக்கு எந்த அளவு சாதகமா அமையும்னு நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பா இது தமிழகத்தில் எதிரொலிக்கும்.
100% 100% கம்யூனிட்டிஸை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் யூபியில் கன்ஷிராம் மாயாவதி அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. அதே மாதிரி 100% 100% கம்யூனிட்டியோட பிரதிநிதியாக வளர்ந்து தான் அவர் இல்லாமல் பிஜேபியும் ஜெயிக்க முடியாது, ஆர்ஜேடியும் ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு பெரிய உயரத்துக்கு நிதிஷ்குமார் வந்துட்டார். இன்னைக்கு அவர் 80க்கும் மேற்பட்ட இடங்களை அங்கே வெற்றி பெற்று ஒரு பெரிய ரேஞ்சுக்கு அவர் பீகார் அரசியலுக்குள்ள 20 விழுக்காடுக்கு மேலே வாக்களை பெற்று நிற்கக்கூடிய லெவலுக்கு வந்துட்டார். அரசியல் அரங்கம் எல்லோருக்கும் பொதுவானது. எல்லோரும் இந்த நாட்டில் தங்களுக்குரிய அதிகாரம் வேணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஒன்று ரெண்டு ஜாதிகள் மட்டுமே அதிகாரத்தில் இருந்தால் அது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற எண்ண ஓட்டம் எல்லா சமூக மக்கள் மத்தியிலும் இருக்குது. அந்த புள்ளியில தான் ஆர்ஜேடி தோத்து போனாங்க. ஆர்ஜேடி அதிகாரம் பெற்றா யாதவர்களின் அதிகாரம் முஸ்லீம்களின் அதிகாரம்னு ஆய்ப்போகும். இதை அகிலேஷ் யாதவ் இதை திறம்பட இதை கையாண்டு ஒரு சில அரசியல் நகர்வுகளை செய்தார். தேஜஸ்வி அதை பண்ணலை. அப்போ பிற சமூகங்களை பொறுத்த அளவில் நிதிஷ்குமார் கொடுக்கக்கூடிய எல்லோருக்குமான அதிகாரம்ங்கிறது நிதிஷ்குமார் தலைமையை தூக்கி விட்டுட்டு இப்படித்தான் கன்ஷிராம் பெரிய ஒரு இயக்கங்களை சமூகங்களை ஆர்கனைஸ் பண்ணி உத்தரப்பிரதேசத்தை கைப்பற்றினார். அந்த வெற்றி வியூகத்தை மகாராஷ்டிராவில் பாஜக அமித்ஷா எடுத்தார். மாலி, தங்கர், பஞ்சாரா ஒன்று ஒருத்தர் யாதவர் மாதிரி, இன்னொருத்தர் நெசவாளர் மாதிரி, இன்னொன்று மீனவர் மாதிரி, மாதவ், இந்த மூன்று சமூகங்களையும் ஒன்றிணைச்சு மராத்தாக்கள் ஆதிக்கம் இருந்த இடத்துக்குள்ள இவங்களுக்கும் அதிகார வட்டத்துக்குள்ள செல்வாக்கு பெறணும், அதிகாரம் பெறணுங்கிறத அமித்ஷா மாதவை கையெடுத்தாங்க. பாஜக அங்கே வளர்ந்தது. ஹரியானாவில் ஜாட்டுகளே எல்லா ஆதிக்கமும் செலுத்தின போது யாதவர், ஆகியர், ஷெட்யூல் காஸ்ட், சைனி, சத்திரி இப்படி பல அரசியல் பிரதித்துவம் இல்லாத ஜாதிகளை முன்னிறுத்தி பாஜக மகாராஷ்டிரா ஹரியானாவை வென்றாங்க. அதே மாதிரி அஸ்ஸாமில் அகோம்னு ஒரு காஸ்ட்டு பிராமணர்களும் மேலே நிற்கும்போது மற்ற வாய்ப்பில்லாத ஜாதிகள், இண்டிஜீனியஸ் அங்கே மண்ணின் மைந்தர்களான சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், பரவலாக வாழக்கூடிய ஜாதிகள், இவங்களெல்லாம் அரசியல் படுத்தி அசாம பாஜக ஹேமந்திர பிஸ்வாஸ் சர்மா is a Brahmin, ஒரு பிராமணர் தலைமையில் அதை முன்னெடுத்தாங்க. என்னடா சமூக நீதிங்கிற பிராமணர் தலைவராக இருக்காருன்னு சொன்னால் அப்படி அல்ல. அகோம் ஆதிக்கத்தில் இருந்ததை பிராமணரை முன்னிறுத்தி எல்லா ஜாதிகளும் ஒன்றிணைஞ்சு அங்கே அசாமை கைப்பற்றிருக்காங்க. அதே மாதிரி தேவேந்திர பட்னாவிஸ்ங்கிற பிராமணர் முன்னிறுத்தி தான் மாதவ் தங்கர் வஞ்சாரா. நம்ம தமிழர்கள் மைனாரிட்டி தமிழ்ஸ் எல்லாம் கேப்டன் ஒருத்தர் வந்து பாஜக எம்எல்ஏ கூட புதுக்கோட்டை சார்ந்த ஒருத்தர் இருக்கிறார். தமிழர்கள் லிங்குவிஸ்டிக் எல்லாம் சேர்ந்து அந்த அதிகாரத்தை கைப்பற்றினாங்க. ஸோ அதிகாரமற்றவர்களை திரட்டி அதிகாரப்படுத்துறதுங்கிறது வந்து அரசியலில் ஒரு வெற்றி பெற்ற ஒரு வியூகம். அதைத்தான் தமிழ் மண்ணில் சீமான் எடுக்கிறார். அவர் அந்த உணர்வோட தாழக்கிடப்பாரை தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் உணர்வோட அவர் களத்துக்குள்ள அதை முன்னிறுத்தி தான் வந்தார். அதுல அவர் சொல்லக்கூடிய அரசியல் கருத்து சமத்துவ கருத்து. அந்த சமத்துவ கருத்தை முன்னிறுத்தி ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற கருத்தை முத முத வச்சார். நான் பொதுத்ததியில் ஆதி தமிழர் தான் நிறுத்துவேன், நீ போட்டா போடு அல்லது உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு ஆணித்தரமாக தன் கருத்தை முன் வச்சார்.
போதும்.
புதுச்சேரி சந்திரன் ஒருத்தர், அவர் சீமான் ஆர்கானிக்கான ஒரு கான்செப்டோட வளர்றாருங்கிறத இன்னைக்கு பதிவுகள் எல்லாம் போட்டிருக்கிறார். அன்றைய தினமே அவர் அரசியல் அரங்கத்துக்குள்ள அதிகாரத்தை இழந்த முதலியார், வெள்ளாளர், இந்த பிள்ளைமார், தென் உடையார், இந்த மாதிரி அரசியல் அதிகாரத்தை ஒரு காலத்தில் பவர்ஃபுல்லாக இருந்து அதிகாரத்தை இழந்த சமூகங்களையும் அதிகாரத்துக்கு வர துடிக்கக்கூடிய மன்னார், நாவிதர், குயவர், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், முத்தரையர், இந்த மாதிரி இழந்த செங்குந்தர் போன்ற சமூகங்களையும் வர்றதுக்கு ஆஸ்பயர் பண்ணக்கூடிய சமூகங்களையும் ஒன்றிணைச்சு தான் தன்னோட அரசியல் சமூக நீதி சோசியல் இன்ஜினியரிங் நீக்கத்தை உணர்வு பூர்வமாட்டு உண்மையாட்டு இதை செயல்படுத்தி காட்டணுங்கிற அடிப்படையில் அவர் செய்தார். அவருடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங் எங்கள் டீமோட பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸும் ஒன்று. நாங்கள் ஆர்டி டீம் முன்னெடுக்கக்கூடிய பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸும் சீமான் செய்யக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங்கும் ஒன்று. அந்த வகையில் நாங்கள் சீமானுக்கு எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள், கொள்கை வேறுபாடுகள் பல இருந்தாலும் சோசியல் இன்ஜினியரிங் பாயிண்ட் ஆஃப் வியூல சீமான் செய்கிறத நாங்கள் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கிறோம். அன்னைக்கும் நாங்கள் தான் இதை ஹைலைட் பண்ணுறோம், இன்னைக்கும் நாங்கள் அதை ஹைலைட் பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த சமூகங்கள் இந்த சமூக அடுக்கில் உரிய அதிகாரத்தை பெறணும். அதிகாரம்ங்கிறது ஒரு சிலர் மட்டுமே கிட்டேயே குவிஞ்சு கடந்து மற்றவங்களை ஏமாளி இழிச்சவர்களாட்டு பெயரக்கூடாதுங்கிற அந்த எண்ணத்துக்கு நாங்கள் சமூக நீதிக்காக போராடக்கூடிய போராட்டம் தான். சீமான் அதை அரசியல் போராட்டமா பண்றாப்புல, ஆர்டி டீம் அதை விழிப்புணர்ச்சி போராட்டமா பண்றோம். பெரியார் அதை வந்து பலர் மேல உள்ள ஒரு துவேஷத்தையும் காட்டி பண்ணார். கொஞ்சம் நெகட்டிவ் இருந்து பெரியார்ட்ட. அதனால தான் நெகட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் வேற, பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் வேற. பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறது பிராமணர்களையும் உள்ளடக்கியது, பிராமணருக்கு எதிரானது கிடையாது.
நிச்சயமா.
அதுதான் என்னோட சமூக நீதி வியூகம்ங்கிறது. சீமான் இன்னைக்கு 6 பிராமணர்களை கேண்டிடேட் போடுறாரு. ஸ்ரீரங்கத்துல கூட ஒரு பிராமணரை கேண்டிடேட் போடுவாருங்க, தகவல்கள் வருது. அப்போ பிராமணர்கள் ஒரு காலத்துல தென் சென்னை வெங்கட்ராமன், தஞ்சாவூர்லயும் வெங்கட்ராமன் எம்பியா இருந்தார். தென் சென்னை டிடி கிருஷ்ணமாச்சாரி, இது கும்பகோணம் ஒரு பிராமின், மதுரை ஏஜி சுப்பாராமன், கும்பகோணம், கும்பகோணத்துல மக்களவை உறுப்பினராட்டு கேரளா திவானா இருந்த ஒருத்தரோட சன் ஒரு பிராமின் தான் இருந்தார். தென் TTK Tiruchendur, Ramasamy தென் சென்னை, சவுந்தரம் கைலாசம் திண்டுக்கல், எப்படி பிராமணர்கள் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 4-5 பிராமணர்கள் வந்து சுதந்திரத்துக்காக போராடினவங்க, அரசியல் அரங்கத்தில் மக்கள் பிரதிநிதியாக இருந்தாங்க. இப்போ சீமான் 6 பிராமணர்களுக்கு டிக்கெட் கொடுக்குறாங்கெல்லாம் உளவுத்துறை மூலமாக தெரிஞ்ச பிறகு மைத்ரேயனுக்கு ரொம்ப காலத்துக்கு பிறகு ஸ்டாலின் வந்து கட்சிக்குள்ள பதவி கொடுக்குறாரு. கவனிச்சிங்களா?
நிச்சயமா
அப்போ சீமானோட அந்த அரசியல் இதுங்கிறது வெற்றி பெறுது, மக்கள் ஆதரவு பெறுதுங்கிறத இன்டெலிஜென்ஸ் வந்து ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட்டை கொடுக்குறான். உடனே மைத்ரேயனை சேர்க்கிறாரு. மைத்ரேயனுக்கு இன்னைக்கு கட்சிக்குள்ள பதவி கொடுக்குறாரு. நானும் பிராமணர்களுக்கு அவங்க தந்தை கலைஞர் மாதிரி எதிர் இல்லைங்கிற ஒரு அரசியலை அவர் உள்ளெடுக்கிறாரு. இந்த சமூகநீதி அரசியல்ல சீமான் தன்னோட கருத்தை மிக வலுவா நிதிஷ்குமார் மாதிரி கன்ஷிராம் மாதிரி சொல்றதுக்கு கொஞ்சமும் தயங்காதவர். அதனாலதான் அவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடுக்கணும், அளந்து கொடுக்கணுங்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக போராட்டம் நடத்தி அதை மக்கள் பக்கத்துல கொண்டு போறது சீமான் அவர்கள் தான். அதுல பாமகவை பற்றியும் ஒரு விமர்சனங்களை சீமான் வைக்கிறார். நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்றீங்க, நியாயம்தான், சரிதான், டாக்டர் ஐயா எங்க ஐயா சொல்லிட்டே இருக்கிறாரு, காலங்காலமா சொல்றாரு. ஆனா அதை எடுக்காத திமுக அண்ணா திமுகவோட ஏன் கூட்டணிக்கு போறீங்கன்னு கேட்கிறாரு.
கரெக்டான பாயிண்ட்டை முன்வைக்கிறேன்.
அதற்கான கருத்தை முன்வைக்கிறார். அப்போ தனிச்சு நின்று தான் நான் எந்த மக்களுக்காக போராடுறானோ, எந்த மக்களை அரசியல் அரங்கத்துக்குள்ள உயர்த்தணும்னு நினைக்கிறானோ அந்த மக்களை நான் உயர்த்தணும்னா நான் தனிச்சு நின்று அந்த மக்கள் ஆதரவை பெற்று அவர்களால் நான் பலன் பெற்று அவர்களை பலன் பொருந்தியவனாக்க முடியுங்கிறதான் சீமானோட கருத்து. கான்செப்ட் அதான் புதுச்சேரி சந்திரன் நண்பர் சொல்ல மாதிரி, what is the concept of Seeman? சுயம்பா அவரே உருவாக்குன, அவர் இயல்பாட்டே பிரபாகரன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வழியில உருவாக்குன கான்செப்ட் தான் ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறதும், இடஒதுக்கீடு போன்ற இதுல பரவலா வாழக்கூடிய சமூகங்கள் எண்ணிக்கையில அதிகம் இருந்தும் கன்னியாகுமரி டு திருத்தணி வர வர வாழக்கூடிய பரவலா வாழக்கூடிய சமூகங்களுக்கு அரசியல் அதிகாரம் இல்லைங்கிறதையும் ஒரு கர்சனத்தோட முன்னெடுத்து சீமான் அந்த அரசியலை பண்றாரு. அந்த அரசியல் வெளிப்படையா சொல்ல போனா இங்க தமிழ்நாட்டுல கருணாநிதி வர்சஸ் ஜெயலலிதா அந்த செத்து போன இத்து போன சமூக நீதி சூறையாடக்கூடிய கீழ்த்தரமான அந்த அரசியலுக்கு எதிராக கருணாநிதி ஒரு இடத்துல கால் வச்சாருன்னா அங்கதான் ஜெயலலிதா கை வைப்பாங்க, இவர் கை வைக்க இடத்துல அந்த அவங்க வாயை வைப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்குள்ள போய் நின்று ஒரே தரப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசியலை பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு முக்கியத்துவமே இருக்காது. அவர் அதை பிடிச்சிடக்கூடாது, அப்ப நம்ம போய் பிடிச்சிருவோம். இந்த மாதிரிப்பட்ட ஒரு அரசியலை தான் கருணாநிதியும் ஜெயலலிதாவும் பண்ணாங்க. அது பல சமூகங்கள் அந்த அவங்களுக்குள்ள போட்டி போட்டு நடந்த அரசியல்ல பல சமூகங்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க. குறிப்பா பரவலாக வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை சமூகங்கள், சிறிய எண்ணிக்கை சமூகங்கள்ல அவங்க தமிழக அளவில் பெரிய எண்ணிக்கை சமூகம், அந்த தொகுதியில சிறிய எண்ணிக்கையா இருப்பாங்க, அந்த மாவட்டத்துல சிறிய எண்ணிக்கையா இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தையும் சேர்ந்தா அவங்க எண்ணிக்கை பெருசா இருக்கும். குறிப்பா அப்படிப்பட்ட சமூகங்களுக்காக என்னோட குரலை நான் ஓங்கி ஒலிச்சுட்டு இருக்கக்கூடிய யாதவர், முத்தரையர், செங்குந்தர் போன்ற சமூகங்கள்லாம் பரவலா இருப்பாங்க, அடர்த்தியா இருக்கக்கூடிய லெவல்ல இருக்காது. முத்தரையர் கொஞ்சம் அடர்த்தியா இருப்பாங்க சில இடங்கள்ல. ஸோ இந்த சமூகங்களோட சமூக நீதி வந்து சூறையாடப்படுது, புறக்கணிக்கப்படுதுங்கிற குரலை தான் நான் சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக எங்க ஆர்டி டீம் இது பண்ணுது.
களமா பேசுறேன்.
அரசியல் களத்துக்குள்ள அதை முன்னின்று நடத்துறது சீமான். அது இயல்பாட்டே சுயம்பா சைமல்டேனியஸா நாங்க ஒரு விழிப்புணர்வா பண்ணும்போது அவர் அரசியல் அதிகாரப்படுத்தல் விதமாட்டு சீமானும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது பெரிய வெற்றியை சீமானுக்கு கொடுக்கும். 2026 சீமானுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு வளையம் கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில இங்க தமிழ்நாட்டுக்குள்ள கிடைக்கும். விஜய் களத்துக்குள்ள வர்றது அந்த கம்பேரிசன் விஜய் நிதிஷ்குமாரோட கீழே போயிருவார். நான் அதான் சொல்றேன்,
நிதிஷ்குமாரா பிரசாந்த் கிஷோர்
சாரி பிரசாந்த் கிஷோரோட கீழே போயிருவார். விஜய் பிரசாந்த் கிஷோரோட கீழே போயிருவார். பிரசாந்த் கிஷோர் தானே புதுசா வந்தாரு, மூணாவது வந்தாரு. மூணாவது வந்தவருக்கு இந்த நிலைமைன்னா அமைப்பு கட்டமைப்பு மக்களை சந்திச்சவருக்கு இந்த நிலைமைன்னா கட்டமைப்பு இடைத்தேர்தலில் போட்டி இருக்கிற நிலைமைன்னா கட்டமைப்பு இல்லாதவர் நாலாவது மூணாவது சீமானுக்கு இருக்கும்போது வராருன்னா ரொம்ப மோசமா நிதிஷ் இவரு பிரசாந்த் கிஷோருக்கும் கீழே போயிருவாரு விஜய்.
இடைத்தேர்தலில் போட்டியிட்டவர்.
அந்த விஜய் சீமான் கம்பேரிசன் நிதிஷ்குமாரா தமிழ்நாடா பார்க்கக்கூடிய சீமானுக்கு பெரிய ஒரு பப்ளிசிட்டியை கொடுக்கும். இப்பவே பழைய தேவேந்திர குல வேளாளர்கள் என்ன சொல்றாங்க, அருந்ததியர் பிரியாரிட்டி ரிசர்வேஷனுக்கு எதிராக 5 விழுக்காட்டை உயர்த்தி கேட்கிறவர் சீமான் தான், அதுல கலைஞர் பண்ணது தவறுன்னு சீமான் ஆணித்தரமா சொல்றாரு. விஜய் கருத்தே சொல்லலையேன்னு அவன் விஜயோட அந்த பாப்புலாரிட்டி மூலமா சீமான் இந்த மக்களுக்காக நிற்கிறாருங்கிறது வந்து களத்துக்குள்ள தெரிய வருது. வேணிர் குயவர் சமூகத்தை சேர்ந்தவரை நாகர்கோவில் சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்துறாரு. கோயம்புத்தூர்ல வண்ணார் சமூக பெண்மணியை கேண்டிடேட்டா நிறுத்துறாரு. திருச்சியில மருத்துவர் நாவிதர் அந்த சமூக ஒரு சகோதரரை கேண்டிடேட்டா நிறுத்துறாரு. ஒரு போயரை வந்து பொள்ளாச்சியில கேண்டிடேட்டா நிறுத்துறாரு. இப்படி அவர் வந்து பிரதித்துவம் இல்லாத அந்த சமூகங்கள் வேட்டுவ கவுண்டருக்கும் ஊராளி கவுண்டருக்கும் அந்த திருச்சி கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் திருச்சி மாவட்டத்திலையும் கண்டிப்பா வேட்பாளர் நிறுத்தணுங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. அதற்கான வேட்பாளர்களை தேடிட்டு இருக்கிறாரு. யாரு ஊராளி கவுண்டர் யார் இருக்கீங்களா, வேட்டுவ கவுண்டர் யார் இருக்கீங்களான்னு அந்த இதை அவர் பார்த்து செயல்படுத்தக்கூடிய தன்மைக்குள்ள அவர் களத்துக்குள்ள வராரு. சென்னைக்குள்ளே 4 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. அது அவருடைய ஐடியாலஜி, பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொன்ன அந்த ஐடியாலஜியும் சார்ந்து இருக்குது. மொத்தம் 5-6 பிராமணர் கூட கேண்டிடேட்டா போட்டுருவாரு. மயிலாடுதுறையில காசிராமன் ஒரு பிராமண கேண்டிடேட்டா போடுறாரு. ஸோ இவரோட அரசியல்ங்கிறது கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணி அரசியல், நிதிஷ்குமார் பாணி அரசியல் வெற்றி பெற்றிருக்குது. அப்போ சீமான் யாருக்காக நிற்கிறாரு, எதற்காக நிற்கிறாருன்னு போது தமிழர் உரிமை, தமிழர் மேன்மை, தமிழக மக்களின் நலன், பிராண்டி விஸ்கிக்கு எதிராக கல், ஆடு மாடு மேய்த்தல் அரசு தொழில், இப்படி அவருடைய எல்லா பார்வையுமே திமுக அண்ணா திமுகவால புறக்கணிக்கப்படக்கூடிய சமூகங்களை முன்னிறுத்திய தன்னோட அரசியல் களமாடுதலை சீமான் இயல்பாட்டே அதை செய்துட்டு வராரு. இது வந்து பெரிய ஒரு எழுச்சி அவருக்கு கொடுக்கும். ஏற்கனவே கொடுத்துட்டு அப்படி கொடுத்ததுனால தான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு மோசமான கருணாநிதி வர்சஸ் எம்ஜிஆர், ஜெயலலிதா கருணாநிதி வர்சஸ் ஜெயலலிதாங்கிற ஒரு சமூக நீதியை சூறையாடக்கூடிய, பரவலாக வாழக்கூடிய சமூகங்களின் அரசியல் அதிகாரத்துல மண்ணை தூக்கி போடக்கூடிய, அவங்கள காலி பண்ணக்கூடிய ஒரு அரசியலை கருணாநிதியும் ஜெயலலிதா பண்ணிட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த அரசியலை உடைச்சி சீமான் 8.2 வந்துட்டாரு. இந்த 2026ல எடப்பாடி பழனிசாமியோட சமூக நீதி சூறையாடலை உடைச்சி சீமான் 17 விழுக்காடுக்கு மேல உறுதியா வருவாருன்னு நான் மீண்டும் மீண்டும் அறுதியிட்டு உறுதியா ஆணித்தரமா சொல்றேன். சோசியலு எப்படி ஆர்ஜேடி வந்துன்னா முஸ்லீம் யாதவருக்கு தான் அதிகாரம்னு மற்ற ஜாதியெல்லாம்
பிரதிநிதித்துவம் கொடுக்காம
புறக்கணிச்சிட்டாங்களோ அதே மாதிரி எடப்பாடி வந்தா வன்னியர் கட்சி வடக்க CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, Duraikannu குடும்பம், வீரமணி, சுரத்தூர் ராஜேந்திரன், இப்படி சம்பத்து வன்னியர் கட்சி 10.5 வன்னியர் கட்சி அது. பிளஸ் கொங்கு வேளாளர் கட்சி தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி கொங்கு வேளாளர் கட்சியா இருக்கு. அப்போ இவங்க அதிகாரத்துக்கு வந்தால் அந்த ரெண்டு ஜாதிக்கு தான் அதிகாரம். அப்போ மற்ற நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டுக்கு என்ன இருக்குது? ஸோ ரெட்டலையில பலன் இல்லாத நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து சீமான் பின்னாடி போறாங்க. இது கல்யாணராமருக்கு பிடிக்குமோ? கல்யாணராமருக்கு பிடிக்குமோ? பிடிக்காது இல்ல. கல்யாணராமனுக்கு சத்தியமா பிடிக்காது. எப்படி கல்யாணராமருக்கு பிடிக்கும்? கல்யாணராமனை பற்றி எல்லாம் பேசாதீங்கிறாங்க. வேண்டாம், ஏன் அவரு என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு, அவரு RSS கேடர் தான். பட் இது அவருக்கு பிடிக்கலைங்கிறத நம்ம சொல்லிதான் தீரணும். கேசி பழனிசாமிக்கு பிடிக்குமோ நம்ம சொல்றது? பிடிக்காது. அப்போ நண்பர்கள் தான், பாசத்துக்குரியவர் தான். ஆனா உண்மையை உடைச்சு சொன்னாதான் நான் beneficiary caste of Edappadi Palaniswami விழிப்புணர்ச்சி அடைவான்.
TDP.
நீங்க பெரியாருக்கு பாரத் ரத்னா கேட்டீங்க, KP Munisamy ஐயா வாங்கி கொடுத்துட்டீங்களா? ஐயா பெரியாருக்கு பாரத் ரத்னா வாங்கி கொடுத்துட்டீங்களா? நான் கேட்கிறேன், பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லிக்கிட்டு பறையர் சமூகத்தின் சமூக நீதியையும் செங்குந்தர் சமூக நீதியையும் KP முனுசாமியால சூறையாட முடியாது. விட மாட்டோம், விட மாட்டோம். அதுதான் இந்த இடத்துக்குள்ள அரசியல் களத்துக்குள்ள வருது. அப்போ இந்த மாதிரி ஒரு அரசியல் நிலைப்பாட்டை ஒரு கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில எடுத்த அந்த அதிகாரம் தங்களுக்கு வேணுங்கிற இயக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள், அதிகாரத்தால துன்புறுத்தலுக்கும் ஆளாகக்கூடிய மக்கள், அதிகாரத்தால பாதிக்கப்படக்கூடிய மக்கள், நாமளும் எம்பவர் ஆகணும்னு சொல்லும் போது அந்த வாக்குகளை வந்து சீமான் தலைமையில குவிக்கிறதற்கு பெரிய அளவிலான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுதான் இந்தியா முழுவதும் உள்ள எல்லா தேர்தல் ரிசல்ட்டும் சொல்லுது. அதே போல யூபியில கன்ஷிராம் காலகட்டத்துக்கு பிறகு யூபியில முலாயம் சிங் யாதவ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது அதை அகற்றிக்கிட்டு பாஜக வர்றதுக்கு அந்த அரசியல் வியூகத்தை அமித்ஷா எடுக்கும்போது அவர் எடுத்த வியூகம் நான் யாதவ் ஓபிசி, நான் ஜாதவ் ஷெட்யூல் காஸ்ட். மாயாவதியும் முலாயம் சிங் யாதவும் கோல வச்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்துக்குள்ள பாஜக மூணாவது போய் மோசமா போற பிறகு மோடி இமேஜில் இதெல்லாம் எடுத்து தான் அமித்ஷா வந்து யூபியை கைப்பற்றினார். அதே வேளையில அதிகாரத்தை இழந்த அப்பர் காஸ்ட்டும் பாஜக கூட நின்னாங்க. அதனால தான் இன்னைக்கு சீமான் வந்து பிராமின்ஸுக்கு 5-6 சீட்டு கொடுத்தே தீரணும், அது பெரியார் மண் அல்ல பெரியாரே மண்ணுங்கிறதுல நிற்கிறாரு. இதுல எடப்பாடி பழனிசாமி மளமள மளமணி சரிகிறார்.
நிச்சயமா.
எடப்பாடி பழனிசாமியால பலன் இல்லைங்கிற ஜாதிகள் தான் உழவங்கோட்டில் 4வது தள்ளி அவரை டெபாசிட் இழக்க வச்சாங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், சீமான் 3வது வந்து எடப்பாடி பழனிசாமி 4வது போறதுக்கு காரணம் ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு ஓட்டுப்பட்ட சாம்பவர், ஆசாரி, முக்குவர் போன்ற 3 சமூகங்கள் தான் முக்கிய காரணம். எடப்பாடி பழனிசாமியை ரெட்டலைக்கு போட்டவங்க. எடப்பாடி பழனிசாமி ரெட்டலையால நமக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம இந்த கட்சிக்குள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்டா மாறிட்டோம், பலன் இல்லாத ஜாதியாட்டு அதிமுகவுக்குள்ள மாறிட்டோம்னு அவங்க எடப்பாடி அதிமுகவை ஏற்றுக்கல. அப்படிப்பட்ட அந்த அரசியல் சுச்சுவேஷனை சீமான் வந்து தெளிவா அசஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. ஸோ தமிழக இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் வெற்றியை கொடுத்த அந்த வீகம் சீமானுக்கு வெற்றியை கொடுக்கும். அது எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலகீனப்படுத்தும். இதை மறைக்கிறதுக்கு ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடின்னு பாரிசாலன் ஒருத்தர் கூட, ஒரு உடையார் பையன் நினைக்கிறேன் தம்பி, அவர் கூட பேசுறாரு. இப்ப அரசியலுங்கிறது மல்டிபிள் ஃபேக்டர்ல வர்றது. திமுக எதிர்ப்புங்கிறதுக்காக அவனவன் அவன் ஜாதிக்கு அதிகாரத்தை எதிரிகிட்ட கொண்டு சரண்டர் பண்ணிட்டு போக முடியுமா? அது எப்படி முடியும்?
நிச்சயம் இருக்காது.
இழிச்ச வேணா இருக்க முடியுமா? உடையார் சமூகமே நாமக்கல் இந்த பகுதியில் சீமான் எழுச்சி தான் எல்லா ஜாதிக்கும் பரவலா அதிகாரம் கிடைக்கும். எடப்பாடின்னா 2 ஜாதிக்கானதர் ஆகி போகும்னு நாமக்கல் இந்த செய்தியில் உள்ள உடையார்கள், கரூர்ல உடையார்களை என்கிட்டயே பேசுறாங்க. சீமான் உறுதியா நிற்க சொல்லுங்க, உடையார்களுக்கு நிறைய சீட்டு கொடுக்க சொல்லுங்கன்னு அவங்களே கேட்கறாங்க.
அவங்களோட ஆதரவும் சீமான் அவர்களுக்கு இருக்குன்றது.
பெரிய பெரிய அளவில் இருக்குது. என்கிட்ட வர்ற ஆபீஸ்க்கே வர்றாங்களே, எல்லாமே வந்து பேசுறாங்க, இது பண்றாங்க. இதை வந்து மறைக்கிறதுக்கு தான் ஸ்டாலின் எதிர்ப்புன்னு ஒன்ன இது பண்ணிக்கிட்டு, ஜெயலலிதா எதிர்ப்புன்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டு, ஸ்டாலின் எதிர்ப்புன்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டு இவங்களே அரசியலை கைக்குள்ள வச்சுக்கிடுவாங்க. வேற எவனையும் அரசியலுக்குள்ள உடைய மாட்டாங்க. ஸோ இந்த கேட்டை உடைச்சி வரணும். சீமான் உடைக்கிறாரு, நமக்காக தான் உடைக்கிறாரு, நம்மளை மேம்படுத்த தான் உடைக்கிறாரு, நமக்கு அதிகாரத்தை தரக்கு தான் சீமான் உடைக்கிறாருன்னு அந்த மக்கள் உணர்றாங்க, சீமானை ஆதரிக்கிறாங்க. அந்த மக்களோட ஆதரவு சீமானுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும். இந்த கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்த பணா போனான பட்டா பட் பாழா போன சமூக சூறையாடக்கூடிய சப்ப வேஸ்டான அரசியல் இனிமேலும் எடுபடாது. சமூகங்கள் விழிச்சுக்கிட்டாங்க, அங்க தமிழ் உணர்வு விழிச்சுக்கிட்டு அது சீமானுக்கு பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்கும். நான் இதை வெளிப்படையா பேசுறேன், எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏன்னா நான் தாழ கிடப்பாதே தற்காப்பதே தர்மம் என்ற எங்க ஐயா வைகுண்டர் அகில திரட்டு வழியில வந்தவன். அதை சீமானும் செயல்படுத்துறாருன்னா சீமானுக்கு அந்த வகையில என்னுடைய மனப்பூர்வமான ஆதரவை நான் கொடுத்து நான் எல்லா இடத்துலையும் பேசுறேன். இது நியாயமானது, சரியானது, நேர்மையான சமூக நீதிக்கு உகந்தது. பல மாநிலங்களில் வெற்றி பெறக்கூடிய இந்த சமூக நீதி புரட்சி தமிழ் மண்ணிலையும் சீமான் தலைமையில ஒரு பெரிய புரட்சியா 2026 வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சீமானுக்கு உயரம்ங்கிறது என்னோட அசஸ்மெண்ட்டையும் தாண்டி கொண்டு போயிடும். இப்ப நான் வந்து பீகார்ல 160 சீட்டு தான் எதிர்பார்த்தேன் என்டிஏக்கு, 200க்கு மேல போயிட்டு.
இந்திய கூட்டணிக்கு
ஸோ இந்த சில ஆதரவு வளையங்கள்ங்கிறது வந்து பெண்கள், நலிந்த பிரிவினர்லாம் நிதிஷ் ஆதரிக்கும் போது வந்து அது பெரிய அளவுக்கு அது சீட்டை கொண்டு வரும்போது சீமானுக்கும் நம்மளோட கால்குலேஷனையும் தாண்டி போகக்கூடிய உணர்வு மக்கள் மத்தியில வந்துடும். பீகார் ரிசல்ட் சீமானுக்கு பெரிய பூஸ்ட். தமிழ்நாட்டின் கன்ஷிராம், தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் சீமான் தான்.
இன்னும் சார், எடப்பாடி அவர்கள் வீக்காக இருக்கிறதுக்கான காரணங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்க, களத்துலையும் அது தெரியுது. ஆனால் என்டிஏ கூட்டணியும் இங்கே வீக்காக இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? பாஜக கூட சேர்ந்த அதிமுக வந்து
அங்க பார்லிமெண்ட்லயும் ஒன்னா நின்று வெற்றி பெற்ற கூட்டணி. இங்க பார்லிமெண்ட்ல எடப்பாடி மோடியை காலவாரி விட்டுட்டார்.
நிச்சயமா
அதனாலதான் 29லையும் காலவாரி விட்டுறக்கூடாதுங்கள நம்ம அலர்ட்டா பாஜக தலைமைக்கெல்லாம் நம்ம கருத்தை சொல்லியிருக்கிறோம். 2019 5 சீட்டு தரும்போது ஆர்கே நகர்ல நோட்டா கீழே போயிருந்தது. நோட்டா கீழே போனதுக்கு வானதி சீனிவாசனும் காரணம், அச் ராஜாவும் காரணம், இல்ல கணேசன்ஜியும் காரணம், பொன் ராதாகிருஷ்ணன் காரணம், தமிழிசையும் காரணம், எல்லா பாஜக தலைவர்களும் தான் அதுக்கு காரணம். தமிழிசை அம்மையார் மட்டும் அதுக்கு குறை சொல்ல முடியாது. அப்ப நோட்டா கீழே போன கட்சிங்கிறதுனால அவர் 5 எம்பியும் 20 எம்எல்ஏ தான் கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து 11.4 விழுக்காடு வாக்குகளை தாமரையில அண்ணாமலை சாய்ச்சி காட்டிட்டாரு. மாற்றம்ங்கிற புள்ளிக்குள்ள அண்ணாமலை சாய்ச்சி காட்டிட்டாரு. அப்போ 20க்கு 11.4, 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணும்னு உறுதியா கேட்கறாங்க. இந்த பீகார் வெற்றி அவங்களோட குரலின் வலிமையை கூட்டியிருக்கு. இவங்க வானதி சீனிவாசன் போன்றவங்கெல்லாம் கட்சிக்கு விசுவாசமா நின்று அதை கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு சொல்லி வாக்கு வங்கியை உயர்த்தின கணக்கு தான். இந்த கணக்குலையும் சீமானுக்கு வந்து எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள முடியாத, எடப்பாடிக்கு எதிரான முக்குலத்தோர்கள் உதயசூரியனுக்கு வாக்களிக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடியவங்க சீமானுக்கு வாக்களிப்பாங்க. அது திருப்புவனம் கூட்டத்திலே அந்த முக்குலத்தோரோட அந்த ஆர்ப்பரிப்பு, கொடநாடு கொலையை பற்றி சீமான் பேசும்போதே ஆர்ப்பரிச்சு கை தட்டினதே நானே பார்த்தேன், நானே பேசியிருக்கிறேன், நானே பதிவு பண்ணியிருக்கிறேன். சீமானுக்கும் அது முழுக்க முழுக்க தெரியும். சீமான் களத்துல இருந்து வந்தவர், சுயம்பா வந்தவர், ஆர்கானிக்கா குரோத் ஆகக்கூடிய ஒரு தலைவர். அவருக்கு பிராண்டிங் மாஸ்டர்ஸும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. நம்ம போன்றவர்கள் தர்ம நியாயப்படி சீமானை பற்றிய உண்மையே பேசுறோம். அதை கல்யாணராமன்களாலோ ரங்கராஜ் பாண்டேக்களாலோ சவுக்கு சங்கர்களாலோ சூரியனை நெருப்ப குப்பையை கொண்டு அணைக்க முடியாது. அதுதான் உண்மை.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக வரும் நேரத்துக்கு நன்றி.